ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு எங்கள் சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா, இப்ப ஒரு காப்பு நாங்க ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போறோம்னு சொன்னா காப்பு நாங்க போய் கடையில தான் வாங்குவோம். நானும் ஒரு நாளும் கடையில தான் வாங்கிட்டு இருந்தேன்னா, நான் எனக்கு சாரிக்கு தேவைப்படுது. அதனால இப்ப ஏன் நாங்க சும்மா காசை கொடுத்து கடையில வாங்குவோம், நாங்க செய்து போடுறதுல எங்களுக்கு ஒரு சந்தோஷம் தானே. அப்ப எனக்கு உண்மையாவே காப்பு செய்ய தெரியாது. நான் யூடியூப் பார்த்து பழகினேன். ஒரு நாள் தான் பார்த்தேன். நான் ஏற்கனவே ஆரி ஒர்க் செய்வேன் இந்த சாரி பிளவுஸுக்கு. அதனால இந்த திங்ஸ்கள் கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு தெரியும். அதனால யூடியூப்பும் பார்த்தேன்னா, யூடியூப் பார்க்கும்போது இந்த இந்த பொருள் தான் தேவைன்றப்போ என்னோட சில்க் த்ரெட் எல்லாம் என்னிட்ட ஆல்ரெடி இருந்தது. அப்ப நான் வந்து ஃபேப்ரிக் கம்முகள் எல்லாம் முடிஞ்சுது, அதுகள் எல்லாம் வாங்கிட்டு நேற்று வந்து ஃபுல்லா வாங்கி செய்து அநியாயமாக்க கூடாதானேன்னுட்டு நேற்று வந்து 2 பிளாஸ்டிக் காப்பு வாங்கி எந்த சாரி கோல்டு கலர் சாரியும் இந்த மஜந்தா கலர் பிளவுஸும், அதனால மஜந்தா கலர் காப்பு செய்வோம்னு சொல்லி கிளிப் ஸ்டோன் எல்லாம் வாங்கி 2 இப்படித்தான் காப்பு, இந்த பிளாஸ்டிக் காப்பு வாங்கி இதை நான் த்ரெட் எல்லாம் சுத்தி அந்த கலர்ல பிளவுஸ் கலர்ல இந்த 2 காப்பும் செய்து வச்சிருக்கேன். அப்ப இது ரெண்டும் நல்லா வந்தோடனே இதுக்கு இன்னும் நாலு சின்ன காப்பு வேற டிசைன்ல செய்துட்டு போட்டா நல்லா இருக்கும். ஏன்னா 2 காப்பு நல்லா இருக்காதானே இப்படி போடுறது அப்படின்னுட்டு நான் இன்னும் 4 பிளாஸ்டிக் காப்பு வாங்கி வச்சிருக்கேன். இப்ப இன்னைக்கு நாங்க இந்த வீடியோவில இந்த காப்பு எப்படி நான் செய்யறேன்னு சொல்லி தான் காட்ட போறோம். இதுக்காக தான் நாங்க வீடியோல பார்க்க போறோம். சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இப்ப வாங்க இப்படி டிசைன்ல நாங்க காப்பு செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். காப்பு செய்யறதுக்கு என்னென்ன திங்ஸ் வேணும்னு சொன்னா, இது வந்து ஃபேப்ரிக் க்ளூ இது வேணும். அது வந்து இந்த ரவுண்ட் ஷேப்ல ஸ்டோன்கள் இருக்கு, கிளிப் ஸ்டோன் கேட்டா கடையில தருவீங்க. அதே மாதிரி மஜந்தா கலர் செய்யறதால இந்த சதுரத்திலையும் கிளிப் ஸ்டோன் வாங்கி வச்சிருக்கேன். எல்லா டிசைன்லயுமே இருக்கு. திலகம் ஸ்டோன் இருக்குது, டைமண்ட், மற்றது ரவுண்ட், எல்லா ஷேப்லயுமே இருக்குது, வாங்கி கொள்ளலாம். இந்த சில்க் த்ரெட் ஆரி ஒர்க் செய்யற இந்த சில்க் த்ரெட்டும் வேணும் செய்யறதுக்கு. அதே மாதிரி இந்த பிளாஸ்டிக் காப்பு, இந்த பிளாஸ்டிக் காப்பு ஒரு ஒரு சைஸுக்கு இருக்குது. உங்களுடைய சைஸுக்கு ஏற்ற மாதிரி வாங்கி கொள்ளலாம். இது 4 காப்பு வச்சிருக்கேன். இதைத்தான் நான் இப்ப எப்படி செய்ய போறேன்னு பார்க்கலாம். இதுக்கு அளவு எடுக்கிறதுக்கு ஒரு கொப்பி தேவை, அந்த நூல். ஏன்னு சொன்னா அப்பதான் நீட்டா இருக்கும். இப்படி புடிச்சு கொண்டு இப்படி சுத்தணும் 20 தடவை. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20. இந்த 20 தடவை சுத்திட்டு இதை கட் பண்ணிடுவோம். கட் பண்ணிட்டு இந்த இடத்துல இதை எல்லாம் இப்படி நெருக்கமா பிடிச்சி வச்சிருக்கோம். ஏனென்றா உங்களோட ஒன்று விடுபட்டுருமில்ல, அதனால இந்த கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க.
இதில் பிடிச்சி இப்படி இப்படி பிடிச்சி வச்சுட்டு சேர்த்து இதில் என்ன செய்யணும்னு சொன்னால் ஃபேப்ரிக் கம் பூசணும். என்னடா விடுபட்டுரும், அதனால ஃபேப்ரிக் க்ளூ இதில் பூசணும். இப்படி இந்த இப்படி பிடிச்சிட்டு இந்த இடத்துல பூசணும். ஏனெண்டா ஒட்டுப்பட்டு நிற்கும், விடுபடாது. இல்லாட்டி ஒன்றோட ஒன்று விடுபட்டுரும். இப்படி பூசி போட்டு தான் என்ன செய்யணும்னு சொன்னால் இதை கட் பண்ணி எடுக்கணும். இந்தா இப்படி கட் பண்ணிட்டேன் தானே, இதை கட் பண்ணி எடுத்தால் எல்லாமே சேமாக இருக்கும். இந்தா பார்த்தாலே தெரியும். இப்படி கட் பண்ணி எடுத்துட்டேன். இதுக்கு பிறகு என்ன செய்ய போறோம்னு சொன்னா இந்த பிளாஸ்டிக் காப் எடுத்துட்டு இந்த உள் பக்கத்துக்கு பெப்ரிக் கம் பூச போறோம். இந்தா இப்படி பூச போறோம். இப்படி பூசிட்டு இது இருக்கு தானே, இந்த இதை வந்து இப்படி வைக்கிறோம். கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க. இதை வந்து இப்படி வைக்கணும். இப்படி வச்சுட்டு இந்த இப்படி வச்சுட்டு இங்கே பிடிச்சிருக்கணும். ஏனண்டா கிளம்பி வந்துடும். இந்த நூலை இப்படி கொடுத்து இப்படி எடுக்கணும். இதுக்குள்ளால ஏண்டா இந்த இப்படி இப்படி இந்த சதுரமாக வர மாதிரி இப்படி பிடிச்சி சுத்தணும். இதை இப்படியே பிடிச்சி பிடிச்சி இந்த கீழே பிடிச்சி இப்படி சுத்தணும். அப்பதான் நீட்டாக இழுபட்டு வரும். இல்லைன்னு சொன்னால் கடைசியாக நாங்கள் ஒட்டும் போது நடுவில் தொஞ்ச மாதிரி வந்துடும், அசிங்கமாக இருக்கும். இந்த இப்படி ஃபுல்லாக சுற்றி முடிக்கணும். இங்கே ஒட்டுறதையும் நீட்டாக ஒட்டிடணும். இந்த கீழே இந்த கிளம்பி கொண்டு நிற்கக்கூடாது. இப்போ இது ஃபுல்லாக இப்போ நாங்கள் சுற்றி முடிப்போம். இப்படி இந்த இப்படி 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 நீட்டாக சுற்றி கொண்டு வந்தீங்கன்னா சரி. இது நான் டிக்டாக்லையும் பார்த்துருக்குறேன். இப்படி சரியா, உண்மையா டிக்டாக்லையும் பார்த்துருக்குறேன். ஆன்லைன் பிஸ்னஸ் செய்கிறாங்க தெரியுமா? ஏன்னு சொன்னால் அந்த ஃபங்க்ஷனுகளுக்கெல்லாம் நிறைய பேர் இப்படி காப்புகள் தான் இப்போ போடுறீங்க. ஃபாரின்ல இருந்து வாராக்களும் சரி, இங்கேயும் சரி, மாடல் ஷூட்டுகள் அதுகளுக்கெல்லாம் இப்படி காப்பு போடுற நேரத்தில் என்ன செய்யணும்னு சொன்னா ஓர்டர்கள் கொடுப்பினா. கடையில எல்லாம் எங்களோட சாரி கேட்ட கலர்ல வாங்கி கொள்ள இயலாதானே எங்களுக்கு பிடிச்ச மாதிரி டிசைன்ல. இது வந்து நாங்க இப்ப நீங்க பிடிச்ச மாதிரி டிசைன்ல சொல்லி செய்யலாம். இது உண்மையாவே பழகி ஒரு பிசினஸா செய்ய வலிக்கிட்டோம்னு சொன்னா எங்களுக்கு நிறைய லாபம் இருக்கு இதால. ஏனெண்டா இப்ப டோட்டலா கொஞ்சம் திங்ஸ் வாங்குறதுக்கும் தனியா தனியா வாங்கி செய்யறதுக்கும் வித்தியாசம் இருக்கு தானே. இப்ப தொகையா ஒரு இடத்துல செய்தா எங்களுக்கு உண்மையாவே லாபம் இருக்குது. இப்ப எல்லாமே ஆன்லைன் பிசினஸ் உள்ளபடியே எல்லாத்துலயுமே லாபம் தரக்கூடிய பிசினஸ்கள் இருக்கு. இப்ப இடையில இங்க பாருங்க, நான் எடுத்த நூல் இருக்கு தானே, அது ஃபுல்லா சுத்துறதுக்கு காணாது. கொஞ்சம் பெருசா எடுத்திருந்தா காணும். இப்ப இது இடையிலேயே நிக்குது தானே, இடையில என்ன செய்யணும், இடையில இப்படி ஒட்டி போட்டு திருப்ப நூல் எடுக்கணும். நாங்க அளந்து எடுத்து நாங்க எடுத்துட்டு இந்த ஜாயிண்ட்ல இருந்து திரும்ப சுத்தணும். இந்த பாருங்க, இதோட முடிஞ்சுது. இஞ்சால சைட்டுக்கு சுத்தல இல்லைனா அப்ப இதுல இருந்து இஞ்சால சுத்தணும். மிச்ச நூல் எடுத்திருக்கோம் திருப்ப.
இது பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே த்ரெட் சுத்தியாச்சு, மஜந்தா கலர். இப்ப இந்த ரெண்டுக்கும் வந்து நான் கோல்டு கலர் சுத்த போறேன். ஏன்னா சாரியில சாரி கோல்ட், பிளவுஸ் தான் வந்து மஜந்தா கலர். அப்ப இதுக்கு வந்து நான் கோல்டு கலர் சுத்த போறேன். இந்த கோல்டு கலர் சில்க் த்ரெட் எடுத்தாச்சு. இதெல்லாம் ஆரி ஒர்க் செய்யற நேரம் வாங்கின திங்ஸ், பழகுறதுக்கு உதவுது பாத்தீங்களா? எனக்கு அப்ப ஐடியா இல்லை செய்யணும்னு. இப்ப என்ன செய்ய போறோம், இந்த கோல்டு கலரையும் சுத்திட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்ப பாத்தீங்கன்னா ரெண்டு கோல்டு கலரும் ஒரு மஜந்தா கலரும் த்ரெட் சுத்தி வச்சிருக்கு. இப்ப இது என்னன்னு நாங்க டெக்கரேட் பண்ண, அதாவது அந்த ஸ்டோன்கள் வச்சு எப்படி செய்ய போறேன்னு காட்டுறேன். இப்ப இந்த காப்பு இருக்கு தானே, இந்த காப்புக்கு மேல பப்ளிக்காம பூசணும். இப்படி இப்படி பூசிட்டு இதுக்கு ஒரு ஸ்டிக் விக்கி தான் சரியா, பென் ஸ்டிக்குன்னு சொல்லி அது இல்லை, அதனால நான் வாங்கல. இது நடுவுல வரும். அப்ப இந்த இந்த கிட்ட கொண்டாங்கப்பா, இது நடுவுல வரும்ன்றபடியா இந்த இந்த வட்டமாக இருக்கிற ஸ்டோன் இருக்கு தானே, அதை நாங்கள் அப்படியே ஃபுல்லாக ஒட்ட போகிறோம். விழுந்துட்டு அந்த பெண் இருந்தால் நல்லம். அந்த பெண் இங்கே இல்லையா, யாழ்ப்பாணம் போகும்போது வாங்கணும். இந்த இப்படி ஃபுல்லாகவே இந்த ஸ்டோனை தான் ஒட்ட போகிறேன். ஏண்டா இந்த ஃபேப்ரிக்கம் தெரியுமான்னு யோசிப்பீங்க, அது காஞ்சோன்னு தெரியாது. இப்படி 10 ரவுண்டாக இருக்கிற கிளிப் ஸ்டோன் ஒட்டிட்டேன். இப்போ இந்த மஜந்தா கலருக்கு ஏற்ற மாதிரியே ஒரு சதுரமாக ஒரு கிளிப் ஸ்டோன் வாங்கியிருக்கோம். இந்த 10க்கு அடுத்தது 11, இதை நாங்கள் ஒட்டுவோம். 11வதா இதை ஒட்டுவோம். உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இது வந்து 2 ஒட்டிட்டும் இது ஒட்டலாம், 3 ஒட்டிட்டும் ஒட்டலாம். எனக்கு பெருசாக விருப்பம் இல்லை, இப்படி ஒட்டினா நல்லா இருக்கும்னு தோணினது. இது தொடர்ந்து ஒரு 3 ஒட்டுவோம். சரியா? 1 2 3. 3 ஒட்டினதுக்கு பிறகு நல்லா அமர்த்தி ஒட்டினீங்கன்னா நிற்கும். அதுக்கு பிறகு என்ன செய்ய போகிறோம்னா இந்த ரவுண்ட் ஸ்டோன் ஒட்ட போகிறோம். விழுகுது, எனக்கு அவ்வளவு பழக்கம் இல்லை தானே. அதுக்கு பிறகு இன்னொரு 10 ஒட்டுவோம். 10 ஒட்டிட்டு அதுக்கு பிறகு அந்த இது மஜந்தா கலர் 3 ஒட்டுவணும். இப்படி
நேராக ஒட்டுங்க.
எங்களுக்கு தெரியும்.
சுத்தியாக ஒட்டாம.
ஒட்டுறீங்களா நீங்க? ஒட்டுறீங்களா நீங்க?
அவரவர் அவரவர் வேலையை செய்யணும்.
அப்ப எங்களுக்கு செய்யறவங்களுக்கு நேரம் ஓட்ட தெரியாதா? தெரியாதா?
பார்க்குறாக்கள் சொல்லணும் தானே, சுத்தியாக இருக்குன்னு.
பார்க்குறாக்கள் சொல்லல, நீங்க சொல்லக்கூடாது. நீங்க பார்வையாளர் இல்லை, நீங்க கேமராமேன்.
இனி வீடியோ எடுத்து விட மாட்டேன்.
பரவாயில்ல. 2 4 6 7 8 9 10. இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி ஃபுல்லாக சுற்றி வர ஸ்டோன் டிசைன் பண்ணி ஒட்டியாச்சு. அதாவது எத்தனாவதுக்கு பிறகு அந்த பிங்க் கலர் அப்படி ஒட்டணும்னு சொல்லி உங்களோட விருப்பம் தான். ரெண்டாவதுக்கு பிறகு இந்த பிங்க் கலர் ஒட்டலாம், மூன்றாவதுக்கு பிறகு ஒட்டலாம், இல்லை 5க்கு 1, 5க்கு 2, அப்படி உங்களோட விருப்பப்படி ஒட்டலாம். எனக்கு இது ஒரு 10க்கு, ஏன்டா இந்த காப்பு வந்து மஜந்தா கலர்ல இருக்கிறதால கொஞ்சம் பிரைட்டா தெரியணுன்றதுக்காண்டி இந்த கலர் வச்சுட்டு இந்த மஜந்தா கலர் இது ஸ்டோன் வந்து நான் வச்சிருக்கேன். இது முடிஞ்சுது. அடுத்தது இது காய வச்சு எடுக்கணும். எப்படியும் ஒரு மணித்தியாலம் ஃபுல்லா இது காயணும். அதுக்கு பிறகு இந்த ரெண்டு கோல்டு கலரையும் நாங்கள் டிசைன் பண்ணுவோம். அப்படின்னு சொன்னா அதே மாதிரி தான் கம் பூசிட்டு நடுவில் அப்படி கம் பூசணும். அப்படி கம் பூசிட்டு அதை எப்படி செய்தோமோ அது மாதிரி இதையும் இப்படி ஒட்டி ஒட்டி ஒட்டி. இப்ப நாங்க இந்த காப்பு செய்துட்டோம். இந்த காப்பு உண்மையாவே நான் யூடியூப் பார்த்து தான் செய்தேன். நான் இப்படி வேற வேற டிசைன்லையும் நீங்க செய்யலாம், சரியா? இப்ப நாங்க காப்பு செஞ்சுட்டோம். இதுக்கேற்ற மாதிரி தோடு ஒன்று நான் ட்ரை பண்ணி பார்க்க போறேன். நான் தோடு யூடியூப் இன்னும் பார்க்கல, சும்மா பார்த்த மேலோட்டமா பார்த்தது, திங்ஸ் ஒன்றுமே இல்லை. இந்த சுரை பூட்டுற இந்த பின்னும் சுரையும் மட்டும்தான் வாங்கியிருக்கேன். மற்றது இந்த பால் செயினும் வாங்கியிருக்கேன். இதை வச்சு தான் எப்படி நான் தோடு சும்மா ஒரு சிம்பிளான டிசைன்ல செய்யலாம்னு சொல்லி செய்து காட்டுறேன். எல்லாம் ட்ரை பண்ணி பார்க்கறது தானே, அதனால பார்ப்போம். இதுக்கேற்ற கலர்ல என்னட்ட இந்த ஸ்டோனுகள் இருக்குது. வாரன் இந்த மஜந்தா கலர், இது மஜந்தா கலர் தானேப்பா? இந்த இதுட கலர் தானே? இதுட கலருக்கு ஏற்ற மாதிரி இந்த ரவுண்ட் ஸ்டோனுகள் ரெண்டு இருக்குது. இப்போ என்ன செய்ய போறேன், இப்படி ஒரு பேப்பர், இது வந்து ஊசி வந்தது, இப்படி பேப்பர் வேணும், எனக்கு தெரியாது இதுல பேர் என்னன்னு. இதெல்லாம் வாங்கி நீ தான் எடுக்கணும் செய்ய வலிக்கிட்டோன்னே. இப்போ என்ன செய்ய போறோம்டா, B7000 இந்த கம் இருக்கு தானே, அதை இதுல பூசிட்டு இதுலயும் பூசலாம் அதுலயும் பூசலாம். இதுல பூசிட்டு இந்த இதுல ஒட்டணும். இங்க கொண்டு வாங்க கிட்ட இந்த இப்படி ஒட்டுறான். இதை சுத்தி இதை இப்படி ஒட்ட போறோம். ஆரி ஒர்க் பழகினது இவ்வளவு நல்லதா இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. ஏன் தெரியுமா? ஆரி ஒர்க்ல இருந்து பழகின விஷயங்கள் தான் இது. இந்த ஒட்டுறது எப்படி டெக்னிக்கா ஒட்டலாம்னு. இந்தா இப்படி கொஞ்சம் பெரிய தோடா செய்வோம் என்னப்பா. இந்த இப்படி ஒட்டணும்னு சொன்னா டிம்மர் எடுத்து இதோட கட் பண்ணுவோம்.
கட் பண்ணிட்டு இந்த நீட்டாக விட்டோம். ஃபர்ஸ்ட் ட்ரை பார்ப்போம் எப்படி வருதுண்டு. இப்படி ஸ்டோன் நாங்கள் ஒட்டிட்டோம் தானே. இதுக்கு பிறகு இந்த காப்புக்கு டிசைன் கொடுத்து வச்சிருக்கிறோம், அந்த டிசைன் நாங்கள் ஒட்டணும். வரேன் இது வந்துட்டு இந்த கம் எனக்கு யூஸ் பண்ண உண்மையாக பிடிக்காது, ஆனால் இதுதான் வேணும், இதான் ஒட்டலாம். இதுண்டிட்டு இந்த காப்பு கொடுத்து வச்சிருக்கிற ஸ்டோன் அதை வந்து சைட்டாக சுற்றி ஒரு பூ டிசைன் மாதிரி ஒரு வட்ட டிசைனில் ஒட்ட போகிறோம் ஃபுல்லாக. இந்த இப்படி இப்படி இது இல்லை தையல் ஊசி வரும். இது நான் வாங்க இல்லை அங்கே இல்லைன்னு சொல்லி இந்த தையல் ஊசி வாரதை எடுத்து வச்சிருக்கிறேன். இப்படி செஞ்சிட்டேன் தானே. இதே மாதிரி இதுக்கும் ஒட்டணும். இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா இப்படி வெட்டி எடுக்க போகிறோம். இந்த ஷேப்புக்கு நீட்டாக வெட்டணும். நாளைக்கு பழக போகிறேன். இந்த இப்படி வெட்டிட்டு, சரியா? இப்படி வெட்டிட்டேன் தானே. வெட்டிட்டு இந்த
காட்டுங்க. வீடியோ காட்டும்.
ஓ இந்த இப்படி வெட்டிட்டேன். இப்படி வெட்டி எடுத்துட்டேன் தானே ரெண்டையும் தோடு மாதிரி எடுத்து எடுத்துட்டு இப்படி வச்சுட்டு இதுக்கு பின் ஒட்டணும் தானே. அதுக்கு என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த பின்னுக்கு இப்படி கம்மை பூசிட்டு இந்த சுரகொழுவோம் பின் அது வாங்கி வச்சிருக்கேன். இந்த இதை வந்து என்ன செய்ய போறேன்னு சொன்னால் ஒட்ட போகிறேன். இது கொண்டு இது கொண்டு இப்படி ஒட்டிட்டு இதுக்கு மேலே அந்த என்ன ஸ்டிப்ஸாக ஏதோ ஒன்று ஒட்டு வீணமா எனக்கு தெரியாது. நான் இந்த இது இருக்குது, இதை இப்படி போடணும். இதுக்குள்ளே போட்டு இது என்ன செய்யணும், இப்படி ஒட்டி விடணும். ரெண்டையும் ஒட்டுவோம். எத்தனை மணி இப்போ?
6 மணி.
தேத்தண்ணி ஊற்றலையா? இப்படி ஒட்டணும். ஒட்டிட்டு காய வச்சுட்டு காட்டுறேன் உங்களுக்கு நான். இப்போ பார்த்தீங்கன்னா இது ரெண்டும் நேற்று செய்தனா, இது இன்றைக்கு செய்தனா. காய வைக்கல, காய வச்சு எடுக்கணும். காய வச்சு எடுத்தால் அந்த ஸ்டோன்கள் எல்லாம் கலர் ஆகும். இப்போ பாருங்க, இதுதான் நான் செய்த காப்பு. எப்படி இருக்கு? அது நான் யூடியூப் பார்த்து பழகினேன்.
நல்லா இருக்கு.
இது வந்து நான் சாரி வச்சிருக்கேன் தானே, அதுக்கு போடுறதுக்காண்டி பழகி இருக்கிறேன். நீங்களும் வேணுமெண்டா வீட்டில் இது திங்ஸ் எல்லாம் வாங்கி பழகலாமே. நான் வீட்டில் இருக்கிறார்கள் உண்மையாகவே. நான் வீட்டில் சும்மா இருக்கிறேன், அதனால வாங்கி பழகுறேன். நீங்கள் வேலையோட இருப்பீங்க, அது எனக்கு தெரியாது. இப்போ நாங்கள் தோடும் செஞ்சுட்டோம். இந்த பார்த்தீங்களா தெரியும், நான் போட்டு காட்டணுன்றதுக்காண்டி காய வச்சு போட்டு காட்டுறேன். தோடும் செஞ்சுட்டேன், காப்பும் செய்துட்டேன். பிறகு ஒரு நாளைக்கு நான் சாரி கட்டுற நேரத்தில் இது இந்த ஜுவல்ஸ் எல்லாம் போட்டால் உங்களுக்கு நான் வீடியோவில் போடுறேன், எடுத்து ஃபோட்டோ ஜாயின் பண்ணி போட்டு விடுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. முக்கியமா இந்த காப்பு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. பாய்.